வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், welcome back to UNFOLD Seithigal. Latest மற்றும் சூடான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுடுங்க. இயற்கை எழில் கொஞ்சம் கன்னியாகுமரியில ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு ஒரு அபூர்வமான சிவாலயம். அதுதான் குகநாதீஸ்வரர் திருக்கோயில். இந்த தலம் எவ்வளவு புனிதமானதுன்னா, நம்ம முருகப்பெருமானே இங்க லிங்க பிரதிஷ்டை செஞ்சு சிவபெருமான வழிபட்டாராம். அதனாலதான் இந்த ஈசனுக்கு குகநாதீஸ்வரர்னு பேர் வந்தது. அதாவது குகன் ஆண்ட ஈஸ்வரன்னு அர்த்தம். இங்கே வந்து வழிபட்டா சிவனருளும் முருகப்பெருமானின் அருளும் பரிபூரணமா கிடைக்கும்னு சொல்றாங்க. ஒரு காலத்துல சோழ மன்னர்கள் பலரும் வந்து திருப்பணிகள் செஞ்ச திருவிழாக்கள் களை கட்டிய இந்த ஆலயம் காலப்போக்குல சிதிலமடைஞ்சு போச்சான். புதர் மண்டி கிடந்து மனுஷங்க கூட போக முடியாத அளவுக்கு மாறி இருந்தது. ஆனா ஈசன் தன்னை மீண்டும் வெளிப்படுத்த நினைச்சாரு. சுமார் முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்ச ஒரு சிவபக்தர் கோயிலின் நிலையை பார்த்து மனம் வருந்தினாரு. அவரும் அவருடைய நண்பர்கள் சிலரும் சேர்ந்து இந்த கோயிலை மீட்டெடுத்தாங்க. பூஜைகள் திரும்பவும் நடக்க ஆரம்பிச்சு பக்தர்களும் வரத் தொடங்க ஈசனின் கருணையால ஆலயம் மீண்டும் புத்துயிர் பெற்றது. இங்க ஈசன் கோணாண்டேஸ்வரன் அல்லது குகநாண்டேஸ்வரன்னு அழைக்கப்படுறாரு. கருவறை ஒரு குகை போல அமைஞ்சிருக்கிறதாலையும் பிராகாரம் குறுகி இருப்பதாலையும் குகநாதீஸ்வரர்னு பிரபலமா ஆகிட்டாரு. குகநாதீஸ்வரர் மிக பிரம்மாண்டமான லிங்கமா காட்சி தர்றாரு. இவரை பார்க்கும்போது நம்ம மனசு நிறைஞ்சு கண்ணுல தண்ணி வந்துடுமா, அவ்வளவு கருணையான மூர்த்தியா இவர் திகழ்கிறாரு. அம்பிகை பார்வதி தேவியா அருள் பாலிக்கிறாங்க. இங்க இருக்கிற அம்பிகைய மனமுருகி வேண்டினா திருமண வரம் உடனே கிடைக்கும்னு பக்தர்கள் கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த கோயிலோட வரலாறு ரொம்ப பழமையானது. கிபி பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு கூட இங்க கிடைச்சிருக்கு.
பிற்கால சோழர்களோட ஆட்சி கன்னியாகுமரியில இருந்தப்போ இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் செய்யப்பட்டிருக்கிறதா கல்வெட்டுகள் சொல்லுது. முதலாம் ராஜேந்திரன், இரண்டாம் ராஜேந்திரன், முதலாம் ராஜாதிராஜன் போன்ற மன்னர்களோட காலத்திய கல்வெட்டுகளும் இங்கே இருக்கு. அதனால இது கிபி பத்தாம் நூற்றாண்டுக்கு முன்பே வழிபாடுகள் நடந்த ரொம்ப பழமையான கோயில்னு தெரிய வருது. ஒன்னு, கோடை காலத்துல வெயிலோட தாக்கம் குறையவும் நல்ல மழை பெய்யவும் வேண்டி இங்க ஆயிரத்தி எட்டு இளநீர் அபிஷேக பூஜை ரொம்ப விமரிசையா நடக்குது. ரெண்டு, புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்று ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் நடப்பது வழக்கம். மூன்று, ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு விரதமிருந்து குகநாதீஸ்வரரை வழிபட்டா குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. இங்கே ஆண்கள் வர்றதை விட பெண் பக்தர்கள் தான் அதிகமா வர்றாங்க. பெண் பக்தர்களோட வேண்டுதல் நிறைவேறினாலே குடும்பம் செழிக்கும்னு நம்புறாங்க. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, குகநாதீஸ்வரர் கிட்ட மனமுருகி வேண்டினா தொலைஞ்சு போன பொருட்கள் கூட சீக்கிரம் கிடைச்சிடுமா. இந்த கோயிலை சுத்தி இருக்கிற பக்தர்கள் பலரும் இதுக்கு சாட்சி சொல்றாங்க. இப்படிப்பட்ட அற்புதமான பலன்களை அள்ளித்தரும் இந்த திருக்கோயிலுக்கு நீங்களும் ஒரு முறை சென்று வழிபட்டு வாருங்கள். குகநாதீஸ்வரர் உங்க மனத்தோட வேண்டுதல்களையும் நிறைவேற்றி அருளுவார். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மறக்காம UNFOLD Seithigal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.